உங்கள் வாழ்க்கையில் தோல்விகளா? இல்லை துன்பங்களா? இல்லை போராட்டங்களா? ஒரு கணம் சிந்திப்போம். இதுதான் மாற்றத்திற்கான தருணம். எவருக்காகவும் காத்திருப்பதால் மாற்றம் வரப்போவதில்லை. ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களை நம்புங்கள். நீங்கள் நம்புவதை விட நீங்கள் தைரியசாலி. நீங்கள் பார்ப்பதை விட நீங்கள் பலசாலி. நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் திறமைசாலி. தடைகள் உங்களை ஒருபோதும் நிறுத்த முடியாது. உங்களால் மாத்திரமே உங்களை நிறுத்த முடியும். தடைக்கற்களே எம் வாழ்வின் படிக்கற்கள். இவ்வுலகில் எதுவும் நிரந்தரமில்லை, தோல்விகளும் தான். இருள் இல்லாமல் நட்சத்திரங்களால் பிரகாசிக்க முடியாது. அதுபோல் வலிகளுக்கு பின்னாலே வெற்றிகள் பிறக்கின்றன. பொறுமை, தன்னம்பிக்கை, தியாகம். உங்களால் எல்லாமே சாத்தியம். ஏனெனில் நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள். ஆமாம், எப்போதும் உங்கள் இலக்கை பெரிதாக எண்ணுங்கள். நோக்கங்கள் லகுவாக இருக்க எண்ணாதீர்கள், சிறப்பாக இருக்க எண்ணுங்கள். உங்கள் எதிர்காலம் தீர்மானிக்கப்படுவது நாளை செய்யப்போவதை அல்ல, இன்று செய்பவற்றை வைத்து. நாளைய வெற்றி உங்களுக்கே. முயற்சியை தளர விடாதீர்கள். இனி அடுத்த நேரம் இல்லை, இப்போது இல்லை என்றால் எப்போதும் இல்லை.